சீர்காழியில் நூதன முறையில் மளிகை கடை உரிமையாளர் ஏமாற்றம் செய்துள்ளார். அருகிலுள்ள பேக்கரியின் உரிமையாளர் மகன் என்று கூறி இருபது லிட்டர் எண்ணெய் வாங்கிக் கொண்டு ஏமாற்றிச் சென்ற டிப்டாப் நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. டிப்டாப் நபரின் சிசிடிவி வீடியோ காட்சி சமூக வலைத்தளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தடாலன் கீழ வீதியில் பிரதான சாலையில் அருண் என்பவர் மளிகை கடை நடத்தி வருகிறார். அருண் என்பவர் மளிகை கடை நடத்தி வருகிறார். இந்த கடைக்கு இருசக்கர வாகனத்தில் வந்த டிப்டாப் நபர் ஒருவர் மளிகை கடையில் இருபது லிட்டர் எண்ணெய் வாங்கியுள்ளார். அதற்குரிய பணத்தை எடுத்துக் கொடுப்பது போல் பர்ஸை தேடியுள்ளார். பின்னர் இருசக்கர வாகனத்தில் பர்ஸ் உள்ளதா என பார்ப்பது போல் நடித்து பின்னர் கடை உரிமையாளரிடம் அருகில் உள்ள பேக்கரியின் உரிமையாளர் மகன் என்றும் பணம் உடனடியாக எடுத்து வந்து தருவதாகவும் கூறி இருபது லிட்டர் எண்ணெய் பாக்கெட்களை எடுத்துக்கொண்டு டிப்டாப் நபர் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று விட்டார். பல மணி நேரமாகியும் எண்ணெய்க்கு உரிய பணம் வராததால் மளிகை கடை உரிமையாளர் பேக்கரிக்கு சென்று கேட்டபோது தான் அவ்வாறு யாரும் தாங்கள் அனுப்பவில்லை என்று கூறியதை அடுத்து நூதன முறையில் மளிகை கடை உரிமையாளர் ஏமாற்றப்பட்டது தெரிய வந்தது. இந்த டிப்டாப் நபர் எண்ணெய் வாங்கி செல்லும் சிசிடிவி காட்சி வணிகர்கள் சங்க வாட்ஸ்அப் குழுவில் வைரலாகி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து சீர்காழி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.